Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக நாளை டிசம்பர் மூணாம் தேதி இருபத்தெட்டு மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ சற்று முன்பு வெளியான மிக முக்கிய தகவல். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிக்தா புயல் காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நாளை இருபத்தெட்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது. இந்த இருபத்தெட்டு மாவட்டத்தில் தற்போதைய நிலவரப்படி எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். சற்று முன் வெளியான மிக முக்கிய தகவல், நாளை வந்து இருபத்தெட்டு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது. அரியலூர், கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கரூர், மதுரை, நாமக்கல், பெரம்பலூர், சேலம், தேனி, நீலகிரி, திருப்பூர், விருதுநகர் ஆகிய இருபத்தெட்டு மாவட்டத்தில் இரவு பத்து மணி வரைக்கும் நாளை காலை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் சென்னை மாவட்டம் முதலிடம் பிடித்திருக்கிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக சென்னை மாவட்டத்தில் நாளை அனைத்து வகை பள்ளி கல்லூரிகளுக்கு டிசம்பர் மூணாம் தேதி விடுமுறை என்று சென்னை மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டர் போட்டாங்க. ஸோ சென்னையில் வந்து பார்த்தோன்னா பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து கொண்டு வருகிறது பல்வேறு இடங்களில். அதனால் சாலைகளில் வெள்ளை நீர் வந்து சூழ்ந்திருக்கு. இதனால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு நாளை சென்னை மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதே மாதிரி வந்து திருவள்ளூர் மாவட்டத்திலையும் கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை டிசம்பர் மூணாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் இரவு பத்து மணி வரைக்கும் கனமழை அடித்து வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறைங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியானது. ஸோ இது தொடர்பாக ஊடக தளங்களை விசாரித்த போது வழக்கம் போல் செயல்படும். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை டிசம்பர் மூணாம் தேதி பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என்று செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இனிமேல் தான் மழையை கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளூரில் இன்று கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற சொன்னதுனால ரெட் அலர்ட் கொடுத்ததுனால விடுமுறை கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சென்னையிலும் இப்போ விடுமுறை தான். காஞ்சிபுரத்தில் இன்னும் விடுமுறை வரல, ராணிப்பேட்டையிலும் வரல, செங்கல்பட்டில் விடுமுறைன்னு சற்று முன்பு வெளியானது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை வழக்கம் போல் பள்ளி கல்லூரி செயல்படும். மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நீலகிரி, ஈரோடு, கோவை கனமழையும் சேலம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே கொடுக்குறாங்களோ அந்த அப்டேட்லாம் வரும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் ஒன் பை ஒன்னாக வரும். Thank you.